எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி அரிசி மாவில் போண்டா பண்ண போகிறேன். இந்த ரெசிபி நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கப் அரிசி ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 ஹவர் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம இந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம தோசை மாவு மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கிரைண்ட் பண்ணி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போது ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு இதை மேஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி தண்ணி இல்லாமல் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ண இந்த உருளைக்கிழங்கை நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஒரு விஸ்க் வச்சு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணால் கையில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும். அது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு சரியாயிடும். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி ஏற்கனவே கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு க்ரஷ் பண்ணி வச்ச மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போ நம்ம மாவை ஆட் பண்ணி நம்ம போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும், நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான மொறுமொறுன்னு அரிசி மாவு ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.